ஒரு ஃப்ரெண்டு இருப்பாரு, அவர்கிட்ட பேசாம இருக்கவே முடியாது. மங்கள்தீப், இதயத்திலிருந்து இறைவனோடு பேசுங்கள்.
சீரரா செல்வம் போல் சேர்கவே என் ஆசான் வீரராகவர்க்கு புகழ். வணக்கம். இந்து மதத்தினுடைய பல தனித்தன்மைகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கி இறந்தவர்களை பற்றி இந்து மதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். உலகத்தில் உள்ள எல்லா மதங்களுமே இறந்தவர்களுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கத்தான் செய்கின்றன. இறந்தவர்களுக்காக நம்ம தானம் பண்ணணும், பிரார்த்தனை பண்ணணும், மாதம் ஒரு தடவை அல்லது வருஷம் ஒரு தடவை ஏதாவது செய்யணும் அப்படின்னு எல்லா மதங்களும் சொல்லுகின்றன. ஆனால் இந்த விஷயத்திலே இந்து மதம் எவ்வளவு ஆழமாக இறங்கி செயல்பட்டிருக்கிறது என்று பார்த்தால் அந்த அளவுக்கு உலகத்தில் எந்த மதமும் செய்யவில்லை. ஏன்னா அதுக்கு இலக்கியங்கள் அவ்வளவு இருக்குது. இறந்தவங்களுக்காகன்னு சொல்லி ஒரு புராணமே ஒதுக்கப்பட்டிருக்கிறது, கருட புராணம். அதில் பிரேதகாண்டம் முழுக்க இவ்வளோ பெரிய புஸ்தகம், ஆயிரக்கணக்கான ஸ்லோகங்கள் கொண்டது. மனிதன் செத்த பிறகு எங்கே போகிறான், அவனுக்கு நாம் செய்ய வேண்டியது என்ன, அவன் நமக்கு என்ன செய்வான், இதெல்லாம் புட்டு புட்டு வச்சிருக்கு. நேரில் பார்த்த மாதிரி சொல்கிறாங்க. அந்த மாதிரி எந்த மதமும் சொல்லவில்லை. பிற மதங்கள் அவனுடைய ஆத்ம இளைப்பாற்றிக்காக வேண்டிக் கொள்கிறோம் என்று சொல்கிறது. அதோடு சரி, அவ்வளவுதான். இறந்த பிறகு அவன் எங்கே போகிறான்? 10 நாள் கழித்து எங்கே இருப்பான்? ஒரு மாதம் கழித்து எங்கே இருப்பான்? ஒரு வருஷம் கழித்து எங்கே இருப்பான்? எல்லாம் கம்ப்ளீட்டாக டைரி போட்டு எழுதின மாதிரி எழுதியிருக்கு. ராமன் நாட்டை விட்டு புறப்பட்டான், காட்டுக்கு புறப்பட்டான் என்கிற போது முதல்ல அவன் எங்கே போனான்? குகனை சந்தித்தான், அப்புறம் கங்கையை தாண்டினான், அப்புறம் சித்திரக்கூட பர்வதத்துக்கு வந்தான். இப்படியாக ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக சொல்கிறாங்க இல்லையா? அது மாதிரி இறந்தவன் இறந்த உடலை விட்டு எங்கே போகிறான்?
எவ்வளோ நேரம் இருப்பான், எந்த இடத்துல எவ்வளோ நாள் இருப்பான், எல்லாம் விவரமாக போட்டிருக்கு. இறந்தவனுடைய ஆத்மா இறந்தவனுடைய உடலுக்கு மேலே 10 முழ உயரத்திலே இருந்து கொண்டு அங்கே நடப்பதையெல்லாம் அழுது கொண்டே பார்த்து கொண்டிருக்கும் என்று புராணம் சொல்லுகிறது. இது எங்கேயும் சொல்லப்படலை. அது மட்டும் இல்லை, அந்த சப்ஜெக்டுக்குள்ளே ஒரு ஸ்பெஷலிஸ்ட் எப்படி லெபார்ட்ரியில் அப்படியே டிசெக்ட் பண்ணி ரிசர்ச் பண்ணுவானோ அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. இது ரொம்ப ஆச்சரியமான விஷயம். ஒன்றும் இல்லை சார், நம்ம வீட்டிலே இறந்து போன நம்முடைய முன்னோர்கள் ஒவ்வொரு அமாவாசைக்கும் நம்ம வீட்டு வாசப்படியில் வந்து நிற்கிறாங்க, நாம் கொடுக்குறத வாங்கிட்டு போகிறாங்க, கொடுக்காட்டி கோபப்படுறாங்க. இது சொல்லியிருக்கு. இந்த மாதிரி உலகத்தில் எந்த மதமும் சொல்லவில்லை. அமாவாசைக்கு அமாவாசை இறந்த ஆவிகள் நம் வீட்டுக்கு வருகின்றன என்று எந்த மதம் சொல்லுகிறது? இந்த மதம்தான் சொல்லுகிறது. அமாவாசைக்கும் இறந்தவர்களுக்கு என்ன சம்பந்தம்? அது ஏன் அமாவாசை அன்னைக்கு வரணும்? ஏன் மற்ற நாள் வரக்கூடாதா? எல்லா கேள்விகளுக்கும் பதில் சொல்லியிருக்கு. அது அவ்வளவு நான் இப்போ பேசுகிறதா இருந்தால் அதுக்கே ஒரு 5 மணி நேரம் 6 மணி நேரம் போயிடும். அதை பேசுகிறதுக்கு நான் வரல. இறந்தவர்கள் பற்றி இந்து மதம் செய்திருக்கிற தனிச்சிறப்பான சலுகைகள் என்ன, அதை மட்டும் பார்க்க வந்திருக்கேன். இந்த கருட புராணம் இருக்கே, இதை சொன்னாலே நம்ம தமிழ்நாட்டில் எல்லாம் பயப்படுறாங்க. கருட புராணம் செத்தவங்க வீட்டில் கொடுக்குற புராணம் ஐயா, அதை வீட்டிலையே வச்சுக்கப்படாது, அதை படிக்கவும் கூடாது, கேட்கவும் கூடாது என்று அதை தீண்டத்தகாத பொருளாக நினைக்கிறார்கள். ஆனால் இது தமிழ்நாட்டில் மட்டும்தான் இப்படி. ஆந்திராவுக்கு போங்க, சந்தேகம் இருந்தால் கூகுளில் ஆன் பண்ணி பாருங்கள். ஒரு பண்டிதர் மேடை மேலே உக்காந்துக்கிட்டு கருட புராணத்தை நிறுத்தி நிதானமாக படிப்பார். எதிர நூற்றுக்கணக்கான பக்தர்கள் ஆர்வமாக உட்காந்து கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. இது கேரளாவிலையும் உண்டு, கர்நாடகாவிலையும் உண்டு. தமிழ்நாட்டில் மட்டும் கருட புராணமா, ஐயோ அது நல்லதில்லைப்பா, அது வீட்டுக்கும் நல்லதில்லை, நம்ம செத்து போயிடுவோம்டா, அது சாவு புராணம்டா என்று ஒரு வதந்தியை ரொம்ப ஸ்ட்ராங்காக பரப்பி வச்சுருக்காங்க. வருந்தத்தக்க விஷயம். யாரும் கருட புராணத்தை பற்றி உபன்யாசம் பண்ணுறது இல்லை, பண்ணால் எங்கே நம்ம செத்து போயிடுவோமோன்னு பயம். அதில் அப்படி போட்டிருக்கா புராணத்தில். இதை படிக்கிறவன் சொல்கிறவன் செத்து போவான்னா போட்டிருக்கு. செத்தவனுக்கு என்ன செய்யணும்னு போட்டிருக்கு, அவ்வளோதான். செத்தவனுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய கடமைகள் என்ன அப்படின்னு போட்டிருக்கு. அதுக்காகத்தான் செத்த வீட்டில் அதை கொடுக்குறாங்க.
ஆனால் அதுக்கு விபரீதமான விளக்கங்கள் கொடுக்கிறார்கள். முதல்ல தமிழ்நாட்டில் கருட புராணம் பற்றி 3 வால்யூம் சிடி போட்டேன். நான் 30 வருஷத்துக்கு முன்னால் போட்டேன். இன்றைக்கி வரைக்கும் நாங்கள் நல்லா தான் இருக்கிறோம், யாரும் செத்து போகலை. அப்போ அது வெறும் மூட நம்பிக்கை. சாவை பற்றிய ஒரு நூல் சாவைத்தான் கொடுக்க வேண்டுமா? அதுக்கு என்ன ஆதாரம்? முண்டாஸ்காரன் பாடினான்ல ஒரு பாட்டு, அஞ்சி அஞ்சி சாவார் இவர் அஞ்சாத பொருள் இல்லை அவனியிலே, எதை பார்த்தாலும் பயந்து சாவுறாங்க. அப்படி ஆகி போச்சு நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற நிலைமை. இங்கே கருட புராணம் என்ன தான் சொல்லியிருக்குன்னா, அது ஒரு உரையாடல். யார் உரையாடுறா? பெருமாளும் கருடாழ்வாரும் உரையாடுறாங்க. கருடாழ்வார் கேள்வி கேட்குறாரு, பெருமாள் பதில் சொல்கிறாரு. இதை படித்தா நமக்கு தீமை, குடும்பத்துக்கு நல்லது இல்லைன்னு பரப்பி விட்டுருக்காங்க. கருடனுடைய வாக்கு என்ன அவ்வளவு பேய் வாக்கா, ஆபத்தான வாக்கா, இல்லை பெருமாள் பேச்சு தான் ஆபத்தான பேச்சா? அது அப்படி ஆபத்துன்னு சொன்னால் பகவத்கீதையும் அப்படித்தானே. பகவத்கீதை பெருமாள் தானே சொல்கிறாரு, கிருஷ்ணன் தானே சொல்கிறான், அதை மட்டும் வீட்டுக்கு வீடு படிக்கிறீங்க, படிக்கிறவன் செத்தா போகிறான். அந்த கருட புராணத்திலே இறந்தவனை பற்றி விவரங்கள், இறந்தவனுக்கு நாம செய்ய வேண்டிய கடமைகள், செய்யாவிட்டால் வருகிற ஆபத்துக்கள், இறந்தவர்கள் நம்மோடு எப்படி தொடர்பு கொள்கிறார்கள், என்ன செய்கிறார்கள் எல்லாம் போட்டிருக்கு. ஆயிரக்கணக்கான ஸ்லோகம், 2 வால்யூம் பெருசாக இருக்குது, நான் வச்சுருக்கேன். அதை நாம் படிக்காட்டியும் படித்தவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். யூடியூப்பில் நான் ஒரு 5 வால்யூம் போட்டிருக்கேன் கருட புராணம்னு. லட்சக்கணக்கான பேர் அதை பார்த்து பயனடைந்திருக்கிறார்கள். இதில் இந்து மதம் என்ன சொல்கிறது? ஒருவன் இறந்த திதி என்னவோ அதை மாதம் மாதம் கவனித்து வச்சுக்கிட்டு அதுக்கு நீங்கள் சாந்தி பண்ணணும், தர்ப்பணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கு. சிராத்தம் பற்றி சொல்லியிருக்கு. அவனுடைய நட்சத்திரம், திதி இதெல்லாம் முக்கியமானது, கவனிக்க வேண்டியதுன்னு. இப்போ ஒரு கேள்வி வருது, அந்த திதியில் மட்டும்தான் செய்யலாமா, அதுக்கு மேலே செய்யக்கூடாதானா? மினிமம் அது செய்யணும், குறைஞ்சபட்சம் திதியிலையாவது செய்யுங்க, ஒவ்வொரு மாதமும் அந்த திதியில் செய்யுங்க. ஆனால் கருட புராணம் என்ன சொல்லுது தெரியுமா? இதுக்கு எல்லை இல்லை, sky is the limit. Daily வேணாலும் செய்யலாம், 30 வருஷம் 40 வருஷம் செய்யலாம். எங்கே மாதம் ஒரு தடவை வருஷம் ஒரு தடவை செய்ய சொன்னாலே செய்ய மாட்டேங்கிறான். இவன் தானா 30 வருஷம் 40 வருஷம் செய்ய போகிறான்.
அப்போது இறந்தவர்களை மறவாதீர்கள், அவர்களுக்கு நாம் கடன் பட்டிருக்கிறோம். சரி, என்ன செய்யணும்? ஒரு புரோகிதரை கூப்பிட்டு சாந்தி பண்ணணுமா? ரைட்டு, அப்படி சொல்லியிருக்கு, செய்யலாம். பட் அது மட்டும்தான் என்று இல்லை. சில பேர் சொல்கிறாங்க, எங்களுக்கு வாத்தியார் பிராமணன் கிடைக்க மாட்டேங்கிறாங்க, நாங்கள் வெளிநாட்டில் இருக்கோம், என்ன பண்ணுறது? பரவாயில்ல, அதுக்கு கருட புராணம் உங்களுக்கு பதில் சொல்லுது. இன்னது தான் செய்யணுங்கிறது இல்லைங்க. அந்த ஆத்மா சாந்தி அடைவதற்கான புண்ணியம் என்று நீங்கள் எதை நினைத்து செய்தாலும் அது அந்த ஆத்மாவை சென்று சேரும். ஒரு கதை இருக்குது பாகவதத்தில், கோகர்ணன் கதை. அதில் ஒருவன் இறந்து போகிறான். அவன் நிறைய பாவங்கள் பண்ணினதுனாலே அவனுக்கென்று செய்யப்பட்ட சிராதம் தர்ப்பணமெல்லாம் பலிக்கலை. கயாட்சேத்திரம் போய் பண்ணியாச்சு, கங்கையில் போய் பண்ணியாச்சு, எல்லா புனித ஆறுகள்லையும் பண்ணியாச்சு, ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. அவன் இன்னும் ஆவியாகவே அலையிறான். அப்போ அதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னா, பாகவதம் 7 நாள் படிங்க. பாகவதம் படித்து 7வது நாள் அந்த ஆத்மா நற்கதி அடைந்ததாக பார்க்குறோம். ஸோ இன்னது தான் செய்யணுங்கிறது கிடையாது. ஒரு அனாதாசிரமத்துக்கு தானம் பண்ணி இந்த புண்ணியம் அந்த ஆத்மா போய் சேரட்டும்னு செய்யலாம். ஒரு கோதானம் பண்ணலாம், ஒரு பசுமாட்டு தானம் கொடுக்கலாம், ஏழைகளுக்கு சோறு போடலாம், ஏழை மாணவர்களுக்கு புஸ்தகம் வாங்கி கொடுக்கலாம், கோவிலில் அர்ச்சனை பண்ணலாம், திருமஞ்சனம் பண்ணலாம், கோவில் கைங்கரியம் பண்ணலாம். அந்த ஆத்மாவுக்கு போய் இந்த புண்ணியம் போய் சேரட்டும் அப்படின்னு நினச்சி நீங்கள் எது வேணாலும் செய்யலாம், எத்தனை நாள் வேணாலும் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு, இறந்தவர்கள் உலகம் என்று ஒரு உலகம் இருக்கிறது. அந்த உலகம் நம் உலகத்தை விட விழிப்பாக இயங்கி கொண்டு இருக்கிறது. நமக்கு தான் தெரியறதில்லை. அவங்க எல்லாம் நம்மளை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஒவ்வொரு அமாவாசை அன்னைக்கும் அந்தந்த வீட்டுக்கு இறந்து போன முன்னோர்கள் வந்து வாசல் படியிலே ஏக்கத்தோடு நிற்கிறார்கள். அவன் இன்னைக்கு சிராத்தம் பண்ணி எனக்கு கொடுக்க மாட்டானா? ஏதாவது கொடுத்தா சந்தோஷம் வாங்கிட்டு ஆசீர்வாதம் பண்ணிட்டு போகிறாங்க, கொடுக்கலைன்னா சாபத்தை போட்டு போகிறாங்க. இன்றைக்கி இறந்தவர்களை நாம் மறந்து விட்டோம். இந்த வெள்ளையர்களுடைய ஆட்சி காலம் வந்த பிறகு இதெல்லாம் விட்டுட்டோம். ஏன்னா அவன் அந்த மாதிரி ஒன்றும் செய்கிறதில்ல, அவனுக்கு அமாவாசை கிடையாது. என்னாச்சு? வீட்டுக்கு வீடு வியாதிகள். தந்தையே மகனை சபிக்கிறான். தந்தையுடைய ஆவி, தாத்தாவுடைய ஆவி அந்த குடும்பத்தை சபிக்குது. நாங்கள் இவ்வளவு செஞ்சு உங்களை வளர்த்து ஆளாக்கணுமே, எங்களுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய கடமையை செஞ்சீங்களா? வீட்டுக்கு வீடு வியாதி, அல்பாயுசு சாவு, அனாவசியமான செலவு, தேவையில்லாத விபத்துக்கள், மன அமைதியின்மை, குடும்பத்தில் சச்சரவு.
காரணம் என்னடானா, அந்தந்த வீட்டில் சில ஆவிகள் சாந்தி அடையாமல் அலைந்து கொண்டிருக்கின்றன. அதுதான் காரணம். நீங்கள் சும்மா சாமி கும்பிட்டா போகாது, அதுக்கான சாந்திக்கு ஏதாவது செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்கு. புராணங்களில் சில கதைகள் பார்க்குறோம். ஒரு இளவரசன் முனிவர்களை சந்தித்து, எங்கள் அப்பா இறந்து போயிட்டார், அவர் ஆத்மா சாந்தி அடையுமா, எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டபோது அவர் ஞான திருஷ்டியில் பார்த்து, உன் தந்தை நிறைய பாவங்கள் செய்து விட்டான், அவன் நரகத்தில் துன்பப்பட்டு கொண்டிருக்கிறான் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ நான் என்ன செய்யணும்? இவ்வளவு தானம் பண்ணேன், இவ்வளோ கோயில் கைங்கரியம் பண்ணேன், அவன் நற்கதி அடைவான், அவன் செய்கிறான், அவன் நற்கதி அடைஞ்சிடறான். அப்படி பார்க்குறோம். அந்த காலத்து மகன்கள் அப்படி இருந்தார்கள். இறந்து போன தந்தையை பற்றி கவலைப்பட்டார்கள். நம்ம மாதிரி இல்லை, அப்பன் செத்தான்னா ஒளிஞ்சான், இருந்த வரைக்கும் உயிரை வாங்கிக்கிட்டு இருந்தான், இனிமேல் அவன் தொல்லை கிடையாது அப்படி அவங்க நினைக்கல. உயிர் வாழ்ந்தவரை கவனித்தார்கள், வாழ்ந்த பிறகும் கவனித்தார்கள். அப்போது இந்த ஆயுள் ஆரோக்கியம் விருத்திக்கு இது ஒரு முக்கிய காரணங்க. இன்றைக்கி இவ்வளோ மெடிக்கல் ஷாப் வந்துருச்சு, இவ்வளோ டாக்டர்ஸ் வந்துட்டாங்க, புதுசு புதுசாக வியாதிகள் கண்டுபிடிக்கப்படுகின்றன, இன்க்யூரபிள் டிசீசஸ்ன்னு நிறைய வந்திருக்குன்னா இறந்து போன முன்னோர்களுக்கு நாம் செய்ய வேண்டிய கடமையை செய்யவில்லை. இந்து மதம் அதுதான் எச்சரிக்கிறது. மற்ற நாடுகள் இருக்கிறவங்களுக்கு இந்த கஷ்டங்கள் வரலாம், அவங்க வாழ்கிற வாழ்க்கைக்கு வரத்தான் செய்யும், அதை பற்றி நமக்கு கவலை இல்லை. நமக்குன்னு ஒரு மதம் இருக்குது, அது என்ன வழி காட்டுச்சு, அதன்படி நம்ம செய்கிறோமா? இந்த இந்திய நாடு அந்த காலத்தில் வந்து ஜெகஜோதியாக இருந்திருக்கு. இன்றைக்கி வந்து அமெரிக்கா ரிட்டர்ன்னு சொல்லிட்டால் பெருமை இல்லையா? ஃபாரின் ரிட்டர்ன்னு சொன்னால் பெருமை இல்லையா? அது மாதிரி அந்த காலத்தில் இந்தியா ரிட்டர்ன்னு சொன்னால் தான் மற்ற நாட்டில் மரியாதை. வாஸ்கோடகாமா அப்படி தானே சொல்கிறாரு, அப்படி தானே மார்க்கோ போலோ சொல்கிறாரு. இந்த நாட்டுக்கு வந்து போனவர்களெல்லாம் என்ன சொல்கிறாங்க? இந்த உலகத்திலேயே மிக பார்க்க வேண்டிய செழிப்பான ஒரு நாடு இந்திய நாடு தான், அதுக்கு சமமாக எந்த நாட்டையும் சொல்ல முடியாது என்று அவர்கள் எழுதி வைத்திருக்கிறார்கள். காரணம் என்ன? அவர்கள் முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய கடமையை வீட்டுக்கு வீடு தினம் செய்தார்கள். அதை ஒரு புனிதமான கடமையாக நினைத்தார்கள். தென்புலத்தார் தெய்வம் விருந்து ஒக்கல் தான். முதல்ல தென்புலத்தார் வச்சான். பித்திருக்களுக்கு முதல்ல செய்யணும், டெய்லி செய்யணும். அதனால் இந்த நாடு நோயற்ற வாழ்வு வாழ்ந்தது. அது மட்டுமில்லை, தங்கம் எங்கே பார்த்தாலும் கொழித்தது. கஜினி முகமது வந்து 17 தடவை படையெடுத்தும் தங்கம் அள்ள அள்ள வந்துக்கிட்டே இருந்தது. எப்படி வந்தது, ஏன் வந்தது? முன்னோர்களுடைய ஆசை.
இப்போது அவுரங்கசீப்புடைய வாழ்க்கையிலே ஒரு சம்பவம் பாருங்கள். அவன் கடைசி காலத்தில் தன்னை பெற்று வளர்த்த தன் தந்தையாகிய ஷாஜகானை ஜெயிலில் போட்டான். அப்போது அந்த ஷாஜகான் மனம் நொந்து ஒரு கடிதம் எழுதுகிறான் அவுரங்கசீப்புக்கு. மகனே, நான் உன்னை அருமையாகி வளர்த்தேன், ஆனால் எனக்கு நீ குடிக்க தண்ணீர் கூட கொடுக்காமல் சிறையில் அடைத்து விட்டாய். இந்த இந்துக்களை பார், இறந்து போன அவர்களுடைய தகப்பனாருக்கும் முன்னோர்களுக்கும் உணவு தருகிறார்கள், தண்ணீர் தருகிறார்கள். நீ உயிரோடு இருக்கிற உன் தகப்பனுக்கு தர மறுக்கிறாய். இவர்களை பார்த்து நீ புத்தி திருந்த மாட்டாயா என்று ஷாஜஹான் எழுதுகிறான் தன்னுடைய மகன் அவுரங்கசீப்புக்கு கண்டன கடிதம். அது இன்றைக்கும் மியூசியத்தில் வைக்கப்பட்டிருக்கிறது. அப்போ முகலாயர்கள் இந்துக்களை பார்த்து வியந்த ஒரு விஷயமாக அது இருக்கிறது. இங்கே ஒரு வேத வச்சனம் ஒன்று உண்டுங்க. என்னன்னா, அநாத பிரேத சம்ஸ்காரம் அஸ்வமேத யஜ்ஞ பலம் துல்லியம். ஒரு பணம் கிடக்கு, செத்து கிடக்குது வீதியில். அதுக்கு யார் அம்மா யார் அப்பா அட்ரஸ் ஒன்றும் தெரியல. விசாரித்தா அது அநாத பணம்னு சொல்லிட்டாங்க. அப்போ நாம் வழக்கமாக என்ன செய்கிறோம்னு நினைக்கிறோன்னா, முனிசிபாலிட்டி கார்பரேஷனுக்காரங்க அதை பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு நம்ம போயிடுறோம். ஆனால் இந்து மதம் என்ன சொல்லுகிறது? இப்படி அனாதையாக இறந்து கிடக்கும் பிணத்தை எடுத்து அதற்கு செய்ய வேண்டிய சம்ஸ்காரங்கள் உன் செலவில் நீ செய்து அதை அடக்கமோ தகனமோ நீ பண்ணினாய் என்றால், ஒரு அஸ்வமேத யாகம் செய்தால் என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலன் உடனே உன்னை வந்து சேரும் என்று ஸ்மிருதிகள் சொல்லுகின்றன. உலகத்தில் எந்த மதத்திலையும் இப்படி சொல்லப்படலை சார். சொந்த அப்பனுக்கும் ஆத்தாளுக்குமே வந்து அவன் செய்ய மாட்டேங்கிறான், அனாதை பணத்துக்காக செய்ய போகிறான் அப்படிங்கிற மாதிரி காலம் மாறிக்கிட்டு வருது. ஆனால் இந்து மதம் அந்த அனாதை பணத்தை கூட விடலை. அனாதை பணத்துக்கு நாம் கடன் பட்டிருக்கிறோம், ஏதாவது அதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க என்று இந்து மத சாஸ்திரம் சொல்லுகிறது. அப்படி செய்யாததுனாலே என்ன ஆகுது? இன்றைக்கி மேல்நாட்டில் வர்ற இங்கிலீஷ் படத்தெல்லாம் பெரும்பாலான படம் ஆவி படம், பேய் படம் தான் வருது. ஏன்னா அங்கே அந்த தொந்தரவு அதிகமாகி போச்சு. அவர்கள் இறந்தவர்களை பற்றி கவலைப்படுவதில்லை, அவர்கள் ஆவியாக அலைகிறார்கள், உயிரோடு வாழ்பவர்களை இம்சிக்கிறார்கள். நம்ம நாட்டில் கூட கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமாகிட்டு வருது. ஒவ்வொரு வீட்லேயும் ஒரு கிழவன் கிழவி யாராவது ஆவியாக அலைஞ்சிக்கிட்டு இருப்பாங்க நிம்மதி இல்லாமல். அவங்களுக்கு சாந்தி காரியம் நம்ம முதல்ல பண்ணணும். நீங்கள் வந்து ராகவேந்திரருடைய வாழ்க்கை படிச்சிருப்பீங்க. ராகவேந்திரர் வந்து கும்பகோணம் மடாதிபதியினுடைய உத்தரவை தலைமையிற்கொண்டு சன்னியாசம் வாங்கிடுறாரு. ஆனால் அவர் மனைவி அவரை மிகவும் மெய்யாக நேசித்தவர்.
அவரை சன்னியாசியாக மாறுவதற்கு அந்த மனைவி அனுமதிக்க மாட்டாள் என்று அவருக்கு தெரியும். எனவே அவளுக்கு தெரியாமல் இவர் வந்து சன்னியாசி ஆயிட்டார். அந்த செய்தி ராகவேந்திரனுடைய மனைவிக்கு எட்டின உடனே அந்த அம்மா அவருடைய பிரிவை சகிக்க முடியாமல் ஒரு கிணற்றிலே விழுந்து தற்கொலை பண்ணி இறந்து போகிறாள். இறந்த பிறகு என்ன ஆகுது? இந்து மத சாஸ்திரம் சொன்னபடி தற்கொலை செய்து இறக்கிறவர்களுடைய ஆவி அமைதி இல்லாமல் அலையும். அப்படி அது அமைதி இல்லாமல் அலைஞ்சு கும்பகோணத்துக்கு வருது, ராகவேந்தருடைய மடத்துக்கு வருது. ராகவேந்தர் அங்கே தான் உட்காந்துருக்காரு. ஆனால் ஒரு இறந்த ஆவி மடத்துக்குள்ளே நுழைய முடியாது, அங்கே பாதுகாப்பு இருக்குது, வெளியவே நிற்கிது. அதை தன் ஞான திருஷ்டினாலே கண்டுபிடித்த ராகவேந்திரர் ஒன்றில் ஒரே ஒரு மந்திரம் சொல்லி தீர்த்தம் தெளித்து உனக்கு நற்கதி உண்டாகட்டும்னு சொன்ன அது மிக உயர்ந்த ஸ்தானத்துக்கு போய்விட்டது என்று படிக்கிறோம். ராகவேந்திரர் ஃபேமிலியில் நடந்த கதை சார் இது. அப்போ நம்ம குடும்பத்தில் நடக்காதா? அதில் விஷ்ணு புராணத்தில் பார்த்திங்கன்னா ஒரு வாசகம், பித்திருக்கள் உலகத்திலே, அதாவது இறந்து போன முன்னோர்கள் இருக்கக்கூடிய அந்த பித்திருக்கள் உலகத்திலே இருக்கிற நம் இறந்து போன தந்தைகளும் தாத்தாக்களும் என்ன ஆசைப்படுவாங்கன்னா, எங்கள் வம்சத்திலே எவனாவது ஒருவன் நல்லவனாக பிறக்க மாட்டானா, பக்திமானாக பிறக்க மாட்டானா, விஷ்ணு பக்தனாக பிறக்க மாட்டானா, ஏனென்றால் அவனுடைய சம்பந்தத்தினாலே நாங்கள் நற்கதி பெறுவோம் என்று அவர்கள் எங்கள் வம்சத்திலே நல்லவர்கள் பிறக்க வேண்டும் என்று இறைவனை துதிக்கிறார்கள் என்று விஷ்ணு புராணம் சொல்லுகிறது. சில புராணங்களில் பார்த்தீங்கன்னா, இந்த பூமியில் இருக்கிறவன் உத்தமனாக இருந்தால் அவன் செய்ய புண்ணிய காரியங்களாலே முன்ன 7 பின்ன 7 தலைமுறையினர் நற்கதி அடைவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இது எங்கேயும் நம்ம பார்க்க முடியாது, இந்து மதம்தான் சொல்லுகிறது. அப்போ இங்கே இருக்கிறவன், பூமியில் இருக்கிறவன் பூமியை விட்டு போனவனுக்கு எவ்வளவு நன்மைகள் செய்ய முடியும்? அப்படி இவன் செய்தான்னா அவர்கள் தங்களுடைய அமானுஷ சக்தியினாலே இவனை ஆசீர்வதிக்கிறார்கள், இவன் குடும்பத்தை பார்த்து கொள்கிறார்கள். அப்போ என்னென்ன பரஸ்பரம் கிவ் அண்ட் டேக், வீடு செழிப்பாகுது, நாடு செழிப்பாகுது. ஆகவே இந்து மதத்தினுடைய பல்வேறு தனிச்சிறப்புகளிலே இவ்வுலகை விட்டு பிரிந்து போன இறந்தவர்களை இந்து மதம் முக்கியமான அதிதிகளாக கருதுகிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒருவேளை நமக்கு தெரியாமல் இருக்கலாம், யார் யார் ஆவியாகிறாங்கன்னு நமக்கு தெரியாமல் இருக்கலாம், பரவாயில்ல. நாம் எப்படி பிரார்த்தனை பண்ணலாம்? கடவுளே, யார் யார் எங்கள் குடும்பத்தில் முன்னோர்கள் ஆவிகளாக அலைகிறார்கள் என்று எனக்கு தெரியாது. எனக்கு தெரிந்தோ தெரியாமலோ, தந்தைமார்களோ தாத்தாமார்களோ பாட்டிமார்களோ யாரெல்லாம் இப்படி அலைகிறார்களோ அமைதி இல்லாமல், அவர்களெல்லாம் நற்கதி அடைவதற்கு நான் சில நற்காரியங்கள் செய்கிறேன், என்னை நீ ஆசீர்வதிப்பாயாக என்று சொல்வதற்கு ஒவ்வொரு இந்துவும் கடமைப்பட்டிருக்கிறான். அந்த விஷயத்திலே அவன் மற்ற மதத்தினரை விட வித்தியாசப்படுகிறான். இந்திய நாடு மற்ற நாடுகளை விட மன அமைதி உள்ள நாடாக இருப்பதற்கு இது ஒரு முக்கிய காரணம். போனவனை, இங்கே வாழ்ந்துவிட்டு போனவனை இந்து மதம் மறப்பதில்லை, மற்றவனை மறக்கவும் விடுவதில்லை. அவனுக்கு அவன் எதிர்பார்த்ததற்கு மேலே செய்கிறது. அதனாலே 33 கோடி தேவர்களும் இறைவனும் மகிழ்ந்து இந்த நாட்டை மேலும் மேலும் வாழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். எனவே இது விஷயமாக நாம் நம் வாழ்வினுடைய கவனத்தில் ஒரு முக்கியமான பகுதியை ஒதுக்க வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். மீண்டும் அடுத்த சனிக்கிழமை சந்திப்போம். ஜெய் ஸ்ரீமன் நாராயண்.